குடியரசு தின விழாவையொட்டி மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தேசிய கொடி ஏற்றி வைத்து மூன்று கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
தேசத்தினுடைய அற்புதமான சமாதான புறா, உலகமெங்கும் சமாதானம் பரவ வேண்டும் என்கிற நிலையிலே சமாதான புறா பறக்க விட நல்லா கைதட்டலாம் உற்சாகமாக. நம்முடைய பாரத தேசத்தினுடைய எழுச்சி மிகு விழா குடியரசு தின விழாவாக மலர்ந்திருக்கிறது.
நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தினத்தினை முன்னிட்டு மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தேசிய கொடியேற்றினார். பின்னர் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா, மாநகர காவல் ஆணையர் லோகநாதன், மாவட்ட எஸ் பி அரவிந்த் ஆகியோர் பங்கேற்றனர்.
ரேங்க் அவர்கள். அதனைத் தொடர்ந்து third platoon armed reserve Madurai மாவட்டம் அலங்காரம் அவர்கள் தலைமையிலே எஸ்எஸ்ஐ ரேங்க் அவர்கள் தலைமையிலே.
இதனைத் தொடர்ந்து முன்னாள் படைவீரர் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்துறை, மாவட்ட tamilnadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், மாவட்ட தொழில் மையம் அலுவலகம் உள்ளிட்ட துறைகளைச் சார்ந்த நாற்பத்தி மூன்று பேருக்கு மூன்று கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் பாதுகாப்பு பணியின் போது சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு தமிழக அரசின் பதக்கங்களையும், ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு சிறந்த பணிகளுக்கான விருதுகளையும், மாவட்ட அளவில் சிறப்பாக பணியாற்றிய அரசு மருத்துவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் உள்ளிட்டோருக்கும் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.